Hello friends, welcome to Samaikalama channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு டம்மி ட்ரிம்மர்னு சொல்லலாம், இல்லைன்னா பெல்லி ஃபேட் ரெடியூசிங் ட்ரிங்க்குன்னு கூட சொல்லலாம். ஒரு இன்ச்சு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். உரலில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். ஜீரகம் ஒரு டீஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு, ஒரு மூணு கிராம்பு, ஒரு இஞ்சி பட்டை. அது நல்லா இடிச்சுக்கலாம். எல்லாம் இடித்தாச்சு. இந்த அளவுக்கு இடித்தா போதும். ஸ்டவ்வில் ஒரு சாஸ் பேனில் ஒன்றரை கப்பு தண்ணி வச்சுருக்கிறேன். இதில் இந்த இடித்த மசாலாவை அதில் போட்டுடலாம். மசாலா நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நம்ம ஒன்றரை கப்பு வச்சோம் இல்லைங்களா, அது ஒரு முக்கால் கப்பு வர அளவுக்கு அது நல்லா வற்றி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் இப்போ நம்ம அது கொதிக்க வச்ச அந்த மசாலா இல்லை, அதை வந்து கொஞ்சம் ஆற விட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம அதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணியாச்சு. ஹாஃப் லெமன், ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள், ஒரு பிஞ்சு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சிட வேண்டியதுதான். காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும், நல்ல எஃபெக்ட் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். Okay friends, see you all in the next video with another content. Thank you. Bye.